لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மார்க்கத்தினை அல்லாஹ் தாலாவுடைய வஹீனை மக்களுக்கு கற்றுத்தருகின்ற பொழுது பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு நிலைமைகளினூடாக அல்லாஹுடைய தூதர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். சில சந்தர்ப்பங்களில் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரை அழைத்து கேள்விகள் கேட்பார்கள். அந்த கேள்விகளுக்கான பதிலினை சொல்லி மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில பிரச்சினைகள், சில சம்பவங்கள் நடைபெறும். அந்த சம்பவங்களை மையப்படுத்தி அல்லாஹுடைய தூதர் மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் சஹாபாக்களை அழைத்து கேள்வி கேட்டு பதில் சொல்லுவார்கள். சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து மிம்பரிலே ஏறி சில செய்திகளை கற்றுக் கொடுப்பார்கள். இவ்வாறு பல்வேறு சந்தர்ப்பங்களினூடாக அல்லாஹுடைய தூதர் மார்க்கத்தினை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதுபோல மிகவும் முக்கியமான மிகவும் அழகான இரத்தின சுருக்கமாக கூறிய ஒரு செய்தியினை இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிமுத்தாரி என்று சொல்லக்கூடிய சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அத்தீனு அன்னசீஹா, அத்தீனு அன்னசீஹா, மார்க்கம் என்பது உபதேசமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் மூன்று தடவைகள் தொடர்ச்சியாக சொல்லுகின்றார்கள். அத்தீனு அன்னசீஹா, அத்தீனு அன்னசீஹா, அத்தீனு அன்னசீஹா என்று மூன்று தடவைகள் சொல்லுகின்றார்கள். மார்க்கம் என்பது உபதேசமாகும் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஒரு விடயத்தை இந்த செய்தியிலே இரண்டு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு படித்து தருகின்ற பொழுது, கற்றுத் தருகின்ற பொழுது ஒரு விடயத்தை அதிகமாக சொல்லி இருந்தால், அதிகமாக மீண்டும் மீண்டும் அதனை ஞாபகப்படுத்தி இருந்தால் அது மிகவும் மகத்துவமான, அதிலே பல செய்திகளை உள்ள உள்ளடக்கி இருக்கின்ற கண்ணியமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியினை மிகவும் சுருக்கமாக மார்க்கம் என்பது உபதேசம், மார்க்கம் என்பது நசீஹத் தான் என்று மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். இதனை சொல்லுவார்கள் ஜவாமிஉல் கலீம், மிகவும் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். இதனுடைய விளக்கம், இதனுடைய மகத்துவம் என்பது மிகப்பெரியதாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நசீஹத் என்றால் எங்களுக்கு தெரியும், தாவத்துன் இலா மாஃபீஹி அஸ்ஸலாஹு வல் கைர். இது வந்து ஒரு நலவின் பக்கம், நல்ல விடையின் பக்கம் அழைப்பதுதான் உபதேசம் என்று எங்களுக்கு நாங்கள் வரைவிலக்கணம் கூற முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே மார்க்கம் என்பதை அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற இந்த செய்தி என்பதை இது நலவின் பக்கம் அழைப்பதுதான் என்று அந்த உபதேசத்துக்கு கண்ணியம் சேர்க்கும் வகையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எப்படி இதனை சொன்னார்கள் என்றால், எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய அந்த பகுதியிலே இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்பது அரஃபா என்பதாகும். அரஃபாவிலே தரிக்காவிட்டால் ஹஜ் முழுமை அடை அடையாது என்ற செய்தியினை அவர்கள் அல்லாஹுடைய தூதர் இரத்தினை சுருக்கமாக சொல்லி காட்டினார்கள். அப்படி ஒரு செய்திதான் இந்த செய்தியுமாக இருக்கின்றது. சஹாபாக்கள் இதனை சொன்ன சஹ அல்லாஹுடைய தூதரிடத்திலே மீண்டும் கேட்கின்றார்கள், காலு லிமன் யா ரசூலல்லா, யா ரசூலல்லா, யாருக்கு உபதேசம் செய்வது, நசீஹத் யாருக்கு நாங்கள் சொல்லுவது, யாரை நலவின் பக்கம் அழைப்பது என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சாராரை குறிப்பிட்டு இவ்வளவு பேருக்கும் நீங்கள் நசீஹத்து செய்ய வேண்டும், நலவின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதிலே முதலாவதாக லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு நலவு செய்ய வேண்டும், நல்ல விடையன்பால் அழைக்க வேண்டும், நசிஹத் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு நசிஹத் செய்யற என்றா என்ன, அல்லாஹ்வை நலவின் பக்கம் அழை அழைக்கிறது என்றா என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அப்படி செய்ய முடியுமா என்று கேட்கின்ற பொழுது நாங்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும் இந்த விடயத்தை. அல்லாஹ்வுக்கு நசிஹத் என்றால் நல்ல விடயத்தின் பக்கம், நலவின் பக்கம் நலவை நாடுதல் என்றால் அல்லாவை முதலாவதாக ஒருமைத்துவைப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலாவு அல்லாஹு தாலாவோடு யாருமே கிடையாது, அவன் தனித்தவன், இணை துணை அற்றவன் என்ற செய்தியினை ஆழமாக நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நாங்கள் உதவி தேடுவதாக இருந்தாலும், நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்வதாக இருந்தாலும், நாங்கள் தௌபா செய்வதாக இருந்தாலும் அவனிடம் மாத்திரமே என்ற செய்தியினை தான் இந்த இடத்திலே அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். இது முதலாவது செய்தி. இரண்டாவது, வலி கிதாபிஹி, அவனுடைய அல் குர்ஆனுக்கு நலவு நாடுதல் என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி என்ன என்றால், நாங்கள் அல் குர்ஆனை சரியான முறையிலே கற்றுக்கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை சரியான முறையிலே நாங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். அல் குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை நாங்கள் கற்கக்கூடியவர்களாக, கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற செய்திதான் இரண்டாவது செய்தியாகும். மூன்றாவது, வலி ரசூலிஹி, அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நலவு நாடுதல் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறை தூதர் என்று, அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி தூதர் அவர்தான் என்று நாங்கள் முதலாவதாக ஆழமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் மீது மஹப்பத், அன்பு வைக்க வேண்டும். நாங்கள் எமது குழந்தைகள் தாய் தந்தைகளை விட அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ்வுடைய தூதரின் மீது அதிகமாக நேசம் கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை இந்த இடத்திலே சொல்லி காட்டப்படுகின்றது. மேலும் அவர்கள் என்ன விடயங்களை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் பின்பற்றி ஒழுக வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய தூதருக்கு செய்ய வேண்டிய நலவு நாடுதல் என்ற விடயமாகும். அடுத்ததாக நான்காவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன், அதாவது முஸ்லிம்களுக்கு தலைமை தாங்குகின்ற தலைமைகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு சரியான முறையிலே கட்டுப்பட வேண்டும். அவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை எடுத்தோம்ப வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களுக்காக துவா பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது நான்காவது செய்தியாகும். ஐந்தாவது விடயம் வஆம்மத்திஹிம், பொதுமக்களுக்கு சமுதாயத்துக்காக வேண்டி நாங்கள் நலவு நாடுதல் என்றால் அவர்களுடைய விடயங்களிலே நாங்கள் கரிசனையாக இருக்க வேண்டும். தான் எதனை சிறந்ததாக கருதுகின்றோமோ, தனக்கு எது நலவு என்று கருதுகின்றோமோ, நாங்கள் பிறருக்கும் அதனையே நாங்கள் நலவை நாட வேண்டும். நாங்கள் தனக்கு எதெல்லாம் கெடுதி, தனக்கு எதெல்லாம் வெறுப்பாக நாங்கள் நினைக்கின்றோமோ அதெல்லாம் பிறருக்கும் நாங்கள் வெறுப்பாக நினைக்க வேண்டும். பிறருக்கும் அதனை செய்யக்கூடாது என்ற அந்த சிந்தனையிலே இருக்க வேண்டும் என்ற விடயத்தை தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியினூடாக எங்களுக்கு கற்றுத் தருகின்றார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இந்த செய்தி சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. சுருக்கமாக சொல்லப்பட்ட ஒரு செய்திதான். தீன் என்பது உபதேசம், பிறருக்கு நலவை நாடுதல். எனவே நாங்கள் எமது வாழ்க்கையிலே இவ்வாறான இந்த சந்தர்ப்பங்களிலே ஒவ்வொரு நபர்களுக்கும் செய்ய வேண்டிய அந்த நலவு நாடுதலை சரியான முறைக்கு உரிய முறையிலே செலுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் எதனை படித்தோமோ அந்த அடிப்படையிலே அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவ்வளவு.